அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மூணே மூணு வெங்காயம் இருந்தால் போதும். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இந்த ரெசிபியை ரெடி பண்ணலாம். இது வெங்காய வடைன்னு சொல்லலாம். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இந்த வடை செய்கிறதுக்கு நம்ம வந்து அவசரமாக செய்யணும், இப்போ எதுவுமே இல்லை, வெளியே போயிருக்கோம், டைம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு செய்யலாம். இது ஒரு மீடியம் சைஸ், சின்ன பெருசாக ஒரு 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் இது. இதை நல்லா நம்ம இப்படி பிணைஞ்சு விட்டுக்குருவோம். அப்போ இதெல்லாம் உதிரி உதிரியாக ஆயிரும். அதுக்கப்புறம் இதில் சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப்பு பச்சரிசி மாவு, வீட்டில் வறுத்து அரைச்ச மாவு தான், அதை நம்ம சேர்த்துக்கிறோம். அது கூட காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் நம்ம விருப்பம் தான், நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸ், விரல் துண்டு அளவு இஞ்சி, இதே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு, ரொம்ப காரம் இல்லாத மிளகா தான் இது, ஒரு சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு, அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். நோம்பு திறக்கு கஞ்சிக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ரெசிபி. வந்து வெங்காயம் வந்து ரொம்ப உப்பு இழுக்காது, அதனால் நான் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கிருவோம். இது அப்படி சூப்பராக இருக்கும். இந்த இது வந்து நம்ம கஞ்சிக்கு, நோம்பு திறக்கிறதுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம், அது கூட நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ இதில் தண்ணி தெளித்து கொஞ்சம் நம்ம இதை நல்லா பிணைஞ்சிக்கிறோம். உருண்டையாக சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். வடை மாதிரி தட்டணும், அதனால் நம்ம இதை கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கெட்டியாக பிணைஞ்சிக்கிறோம். இது வடை மாதிரி தட்டி போடணும். இந்த மாதிரி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது உடனே சுற்றலாம், நம்ம ஊற வைக்கணும்னா என்ன அவசியம் இல்லை. இதனால் நம்ம உருண்டை உருட்டிக்கிறோம். நல்லா நல்லா உருண்டையை அழுத்தி இப்படி உருட்டிக்கிட்டோன்னா வெங்காயம்லாம் நல்லா அப்படியே படிஞ்சிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி உருண்டையெல்லாம் உருட்டிட்டு கையில் எண்ணெய் தடவிக்கிறோம். தடவிட்டு நம்ம இந்த உருண்டையை எடுத்து நம்ம அப்படியே தட்டி போட்டுருவோம். கட்லட் மாதிரி ஷேப்பில் நல்லா அப்படி உள்ளங்கையில் வச்சு நல்லா இப்படி தட்டிக்கிறோம். நல்லாயிருக்கும் வடை கஞ்சிக்கு, டீக்கு, ஸ்நாக்ஸ் சாயங்காலத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். பரிச்சை உள்ள பசங்கள்லாம் இப்போ இனிமேல் பரிச்சை வரும். இப்போ நோம்பு கஞ்சி எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் தட்டி வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிடுவோம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். பிஸ்மில்லா. சூப்பராக இருக்கும் இந்த வெங்காய வடை. நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸு, நோன்பு திறக்க, நோன்பு கஞ்சிக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். 5 நிமிஷத்தில் செய்யலாம். வெங்காயம் அரைச்சிட்டா போதும், 5 நிமிஷம் உடனே பிணைஞ்சு உடனே சுடலாம். ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி இது. ரொம்ப டைம்லாம் எடுக்காது நம்மளுக்கு, கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். நல்லா கொஞ்சம் கோல்டன் கலராக வரட்டும். அடுப்பு ரொம்ப ஹை ஸ்பீடு வைக்க வேணாம், மீடியமாக வச்சுக்குவோம். எப்பவுமே இந்த மாதிரி கனமான பாத்திரங்கள் நம்ம எடுத்தோம்னா சட்டுன்னு தீயாது நம்மளுக்கு. எண்ணெய் வந்து நம்மளை சூடு வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ரொம்ப சூடு அதிகமாக இல்லாமல் நமக்கு ஈக்குவலாக பண்ணி கொடுக்கும் சூடு. போதும், இந்த கலர் வந்துட்டால் போதும், நம்ம எடுத்துடலாம் வடையை. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்துட்டாவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய வெங்காய வடை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியெல்லாம் செஞ்சு பாருங்கள். நோம்பு திறக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாயங்கால டைமில் பசங்கள்லாம் லீவில் இருக்கும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணலாம். கடையில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.